திருத்தணி சட்டமன்ற உறுப்பினருமான அருமை நண்பர் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் டி ஜே கோவிந்தராஜன் அவர்களே, நன்றியுரையாற்றிருக்கின்ற தலைமை அன்பு தலைவர் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு வருகை தந்த உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக்.
எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு. நன்றி. உட்காருங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது நம்பிக்கை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பொதுமக்களை நீங்க எண்ணி பாருங்க.
புரியுறண்ணா இப்போ நான்
மூன்று ஆண்டுல நம்ம மாநிலம் எந்த அளவிற்கு முன்னேறி இருக்கு, அதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. முந்தைய ஆட்சியாளர்களால் இதயம் காப்போம், பாதம் பாதுகாப்போம், முதல்வர் மருந்தகம், தோழி விடுதி, கலைஞர் கனவு இல்லத்திட்டம், அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம், ஊட்டச்சத்தை உறுதி செய்ய திட்டம்னு குழந்தைகள், பள்ளி பாட்டாளிகள், தொழில் முனைவோர், முதியோர் எல்லா தரப்பு மக்களுக்குமான ஆட்சியை நடத்திட்டு வரோம்.